கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாரி ட்ரூமன் என்ற முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி தன்னுடைய ஐம்பது வருட கால அரசியல் வாழ்வின் போது தன்னுடைய மனைவியை பிரிந்து வேறு வேறு ஊர்களுக்கெல்லாம் செல்லும் போதும், அவள் அவரை பிரிந்து ஏதாவது வேலைக்காக வெளியூர் சென்றிருக்கும் போதும் ஒரு நாள் தவறாமல் அவளுக்கு ஒரு கடிதம் எழுதுவார். இப்படி அவர் ஐம்பது ஆண்டுகளிலே வெளியில் தங்கிய பிரிந்திருந்த நாட்களிலெல்லாம் எழுதிய கடிதங்களை அவருடைய மனைவி ஒன்றாக சேர்த்து பொக்கிஷமாக வைத்திருந்தாள். அந்த கடிதங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த காலத்தில் அரசியல் எப்படி இருந்தது, என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது, தேச தேசங்களுக்குள்ளே என்ன உறவுகள் காணப்பட்டது, இதை எழுதும்போது அவருடைய மனநிலை என்னவாக இருந்தது, இப்படி பல சரித்திரபூர்வமான காரியங்கள் வெளியரங்கமாய் தெரிகிறது. அவர் முக்கியமான பிரதிநிதிகளை சந்தித்து அன்று இரவு தூங்க போகும்போது அதை குறித்தும் அவர் எழுதியிருந்தார். ஆக ஒரு நாள் தவறாமல் மனைவியை பிரிந்திருந்த நாட்களிலெல்லாம் அவர் மனதிலே பட்டதை அவளோடு பேசுவது போல பகிர்ந்து கொண்டிருந்தார். ஒருவர் சொல்லுகின்றார், அது ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம். தேசத்துக்கு மட்டுமல்ல, அந்த கடிதங்களின் மூலமாக ரெண்டு காரியங்கள் வெளிப்படுகிறது. அவர் தேசத்தின் மீது கொண்டிருந்த பற்று, அநேக சரித்திர சூழ்நிலைகள், அரசியல் மாற்றங்கள், அத்தோடு எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தன் மனைவியின் மீதும் பிள்ளைகள் மீதும் வைத்திருந்த அன்பு அந்த கடிதங்களிலே வெளிப்படுகிறது என்று சொன்னார். ஆம், சத்திய வேதமாகிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். அதிலே என்ன வெளிப்படுகிறது? சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய தன்மைகள் வெளிப்படுகிறது. ஆதி காலங்கள் முதல் அவர் தமக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் மூலமாக உலகத்தை எப்படி ஆண்டு வருகிறார் என்பது தெரிகிறது. மனுஷர்களை ரட்சிக்கும்படியாக அவர் தம்முடைய குமாரனை எப்படி உலகத்துக்கு அனுப்பி அவர் மூலமாக ரட்சிப்பை எளிமைப்படுத்தினார். அவரை விசுவாசித்து எல்லாரும் பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று அவருடைய விருப்பம் தெரிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் மனிதன் மீது வைத்த அன்பு தெரிகிறது. அப்படியானால் பரிசுத்த வேதாகமம் ஒரு விஸ்தாரமான சத்தியம். அந்த சத்தியத்தை தியானிக்கவும் வாசிக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை அளித்திருக்கிறார். லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான், நான் கர்த்தர். நீதிமொழிகள் ஆறு இருபத்தி மூணு, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு, சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். ஆம், நாம் பிழைத்துக் கொள்ளும்படிக்கும் நடக்க வேண்டிய வழியிலே நடக்கும்படிக்கும் தேவன் கிருபையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தும்படிக்கும் தம்முடைய வசனங்களை நமக்கு தந்திருக்கின்றார். அவற்றை நேசிப்போம். விஸ்தாரமான அவருடைய வசனங்களை ஆராயும் போது ஆவிக்குரிய ஜீவன் நமக்கு உண்டாகும். நான் உங்களுக்கு தரும் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. எவ்வளவு அதிகமாய் அவற்றை வாசித்து தியானிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் ஆவியும் ஜீவனும் நமக்கு கிடைக்கும். அந்த கிருபையை அனுதினமும் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நல்ல நாட்களை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.